ஆண்டவரும் அருமை இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் மாறாத அன்பின் திருநாமத்தில் உங்களை வாழ்த்துகின்றேன். மூன்றாம் சங்கீதம் 4வது வாக்கியம். நான் கர்த்தரை நோக்கி சத்தமிட்டு கூப்பிட்டேன், அவர் தமது பரிசுத்த பர்வதத்திலிருந்து எனக்கு செவி கொடுத்தார். அருமையான நம்பிக்கை அளிக்கக்கூடிய ஒரு வாக்குத்தத்தம் நிறைந்த வார்த்தையாக இந்த வார்த்தை இருக்கிறது. அவரை நோக்கி கூப்பிடுகின்ற எல்லாரையும் அவர் விடுவிக்கிற தேவனாக, பாதுகாக்கிற தேவனாக, ஆபத்து நேரங்களில் அவரை நோக்கி கூப்பிடுகிறவர்களுக்கு உதவி செய்கின்ற தேவனாக ஆண்டவர் இருக்கின்றார் என்று வேத வாக்கியங்களிலே வாசிக்கின்றோம். கர்த்தருடைய கண்கள் நீதிமான்கள் மேல் நோக்கமாய் இருக்கிறது, அவரது செவிகள் அவர்கள் கூப்பிடுதலுக்கு திறந்திருக்கிறது என்று சங்கீதம் 34:15 வாசிக்கிறோம். நீதிமான்கள் கூப்பிடும்போது கர்த்தர் கேட்டு அவர்களை அவர்களுடைய எல்லா உபத்திரவங்களுக்கும் நீங்களாக்கி விடுகிறார் என்று சங்கீதம் 34:17 வாசிக்கின்றோம். ஆபத்து காலத்திலே என்னை நோக்கி கூப்பிடு, நான் உன்னை விடுவிப்பேன், நீ என்னை மகிமைப்படுத்துவாய் என்று நாம் வாசிக்கின்றோம். கூப்பிடுகிற எளியவனையும் உதவியற்ற சிறுமையானவனையும் அவர் விடுவிக்கிறார் என்று வேதத்திலே வாசிக்கின்றோம். சங்கீதம் 147:9 கூப்பிடுகிற காக்கை குஞ்சுகளுக்கும் ஆகாரம் கொடுக்கிறார் என்று அவரை குறித்து வாசிக்கின்றோம். எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளை, ஆண்டவர் சொன்னார், ஆகாயத்து பட்சிகளை விட நீங்கள் எவ்வளவு விசேஷித்தமானவர்கள், ஆண்டவருடைய பார்வையில நீங்கள் மிகவும் அருமையானவர்களாய் இருக்கிறபடியினால இந்த நாளிலே உங்களுக்கு நேரிட்டிருக்கிற எப்பேற்பட்ட உபத்திரவத்தில் இருந்தாலும், துன்பத்தில் இருந்தாலும், துயரத்தில் இருந்தாலும், என்ன உதவி உங்களுக்கு தேவையாக இருந்தாலும் நம்பிக்கையோடு நீங்கள் அவர்களை கூப்பிடும் பொழுது நிச்சயமாக உங்களுக்கு உதவி செய்து உங்களை எப்பேற்பட்ட ஆபத்திலிருந்தும் விபத்துகளிலிருந்தும் நாச மோசங்களிலிருந்தும் காப்பாற்றி உங்களை விடுவிக்கவும், நீங்கள் வேண்டி நிற்கிற உதவியை உங்களுக்கு செய்து உங்களை சந்தோஷப்படுத்தவும் அவர் இரக்கமும் கிருபையும் உங்கள் மேல் அதிகமான அக்கறை உள்ள தேவனாகவும் இருக்கிறார். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். ஆமென்.